வணக்கம். கவிதை ஒன்று. எல்லாம் அறிந்திருந்தும், எல்லாம் அறிந்திருந்தும். அன்பே இன்ப ஊற்று, இன்ப ஜோதி, அன்பே உலக மகா சக்தி என்று, அன்பே இன்ப ஊற்று, இன்ப ஜோதி, அன்பே உலக மகா சக்தி என்று என்பிலா நாவினால் சொல்லம்பு விடுபவர்கள், என்பிலா நாவினால் சொல்லம்பு விடுபவர்கள் வன்முறை சீரழிவை விலக்கி வாழ முடியாதா? வன்முறை சீரழிவை விலத்தி வாழ முடியாதா? நாம் உண்டு நம் கடமையுண்டு என நம் நலனை கருத்திற்கொண்டு, நாம் உண்டு நம் கடமையுண்டு என நம் நலனினை கருத்திற்கொண்டு நாம் வாழ்ந்தால் போதுமென்று, நாம் வாழ்ந்தால் போதுமென்று நரை வரும் வரை வாழ்ந்துவிட்டு பேரப்பிள்ளைகளை கொஞ்சுவதால் பெரும்பயன் யாதுமுண்டா? நாம் உண்டு நம் கடமையுண்டு என நம் நலனை கருத்தில் கொண்டு நாம் வாழ்ந்தால் போதுமென்று நரைவரும் வரை வாழ்ந்துவிட்டு பேரப்பிள்ளைகளை கொஞ்சுவதால் பெரும்பயன் யாதுமுண்டா? கல்வியிலே கருந்தனம், கல்வி அழகே அழகு, கல்வி செல்வமே உயர் செல்வமென்று வில் வளைக்கும் ஆசான்கள் கல்வியினால் அழிவுகளை கரைத்துவிட முடியாதா? கல்வியே கருந்தனம், கல்வி அழகே அழகு, கல்வி செல்வமே உயர் செல்வமென்று வில் வளைக்கும் ஆசான்கள் கல்வியினால் அழிவுகளை கரைத்துவிட முடியாதா? உண்மையாய் வாழ பழகிக்கொள், நேர்மையாக நடக்க கற்றுக்கொள், நன்மையை நாளும் செய்யென்று. உண்மையாய் வாழ பழகிக்கொள், நேர்மையாய் நடக்க கற்றுக்கொள், நன்மையை நாளும் செய்யென்று ஓதி ஓதி உணர்த்திடினும், ஓதி ஓதி உணர்த்திடினும் புறக்குடத்தில் வார்த்த நீர் போல் பொய்யாகிப் போயினவே. புறக்குடத்தில் வார்த்த நீர் போல் பொய்யாகிப் போயினவே. ஓடும் உதிரத்திலும் நாடி நரம்பிலும் பாகுபாட்டினை காட்டும், ஓடும் உதிரத்திலும் நாடி நரம்புகளிலும் பாகுபாட்டினை காட்டும் மனிதம் இங்கு வேண்டாமென்று, மனிதம் இங்கு வேண்டாமென்று வாய்கிழிய பகரும் வார்த்தை வன்முறையை ஒழித்திடுமா? வாய்கிழிய பகரும் வார்த்தை வன்முறையை ஒழித்திடுமா? ஈவு இரக்கமின்றி எம்மை நாம் ஒழித்துவிட்டு, ஈவு இரக்கமின்றி எம்மை நாம் ஒழித்துவிட்டு பாவ புண்ணியம் பார்ப்பின் பாவங்கள் தீர்வதில்லை. பாவ புண்ணியம் பார்ப்பின் பாவங்கள் தீர்வதில்லை. போனது போனதுதான், போனது போனதுதான், பொங்கி எழுந்து என்ன பலன்? பொங்கி எழுந்து என்ன பலன்?
பாதைகள் மூடிடினும் பாலங்கள் தகர்த்திடினும் கோபங்கள் பெருகிடினும், பாதைகள் மூடிடினும் பாலங்கள் தகர்த்திடினும் கோபங்கள் பெருகிடினும் ஆவது ஒன்றுமில்லை, ஆவது ஒன்றுமில்லை. அறிந்திருந்தும் மானிடானி, அறிந்திருந்தும் மானிடானி அறியாமையில் தவிப்பது ஏன்? அறியாமையில் தவிப்பது ஏன்? சின்னஞ்சிறிய தீவினிலே சீரழிந்து போகின்றது மானிடம். சின்னஞ்சிறிய தீவினிலே சீரழிந்து போகிறது மானிடம். பின்னி பிணைந்து கூடி நாடி, பின்னி பிணைந்து கூடி நாடி ஒருங்கிணைந்து வாழ என்றால், பின்னி பிணைந்து கூடி நாடி ஒருங்கிணைந்து வாழ என்றால் பெருச்சாளி பல புகுந்து வெறிச்சோட வைப்பது ஏன்? பெருச்சாளி பல புகுந்து வெறிச்சோடி வைப்பது ஏன்? சாந்தி சமாதானம் சமத்துவம் வேண்டுமென்று, சாந்தி சமாதானம் சமத்துவம் வேண்டுமென்று ஆலயத்தில் ஏற்றும் தீபம் அர்த்தங்கள் ஆவதில்லை. ஆலயத்தில் ஏற்றும் தீபம் அர்த்தங்கள் ஆவதில்லை. ஆயினும் அகிலமெங்கும் ஆராதனை செய்கின்றார்கள். ஆயினும் அகிலமெங்கும் ஆராதனை செய்கின்றார்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவனென்று, ஒன்றே குலம் ஒருவனே தேவனென்று வலுவான தத்துவத்தை வையகம் விளங்குமானால், வலுவான தத்துவத்தை வையகம் விளங்குமானால் விரைவாக சுபீட்சம் ஒன்று வந்து சேரும் நாட்டினிலே. ஒன்றே குலம் ஒருவனே தேவனென்று வலுவான தத்துவத்தை வையகம் விளங்குமானால் விரைவாக சுபீட்சம் ஒன்று வந்து சேரும் நாட்டினிலே. இந்த கவிதை இந்த காலத்துக்கு பொருத்தமில்லை. ஆனால் இந்த கவிதை எழுதப்பட்ட காலம் 2010 அப்படி, அதாவது யுத்த காலத்தில் பாதைகள் மூடி பாலங்கள் எல்லாம் வெடி வைத்து, அதே போல் சாந்தி சமாதானம் எல்லாம் நிலவ வேண்டும் என்று ஆலயம் ஆலயமாக தீபமேற்றிய அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட கவிதை. ஆனாலும் அது ஒரு காலத்தின் பதிவாக நான் பார்க்குறேன். அதால் ஓகே, thank you.